வணக்கம், ஐடியா கல்வி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் டீடைல்டு ஆன்சர் கீ, அதாவது எதனுடையதுன்னு பார்க்குறீங்களா, March two thousand twenty four twelfth standard maths question பேப்பர்னுடைய detailed answer கீயை பார்க்கலாங்க. அப்படியே நிறுத்தி வச்சு ஒன் மார்க் பார்த்துக்குங்க. நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுத்தி பெல் பட்டனை மறக்காமல் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சரி வாங்க, அப்படியே நிறுத்தி வச்சு பார்த்துக்குங்க. நம்ம ஆன்சர் கீ உங்களுக்கு டீட்டெயில்டு ஆன்சர் கீயாக கொடுத்துருக்குது. வேறு யாரும் கொடுத்துருக்க முடியாது. நம்ம சேனலில் தான் முதல் முறையாக முதல் முறையாக கிடைக்குங்க. ஓகேங்களா? ஒரு சில கொஸ்டின்லாம் க்ரியேட்டிவ் இருக்குதுங்க. இருந்தாலும் ஒன் மார்க் பொறுத்த வரைக்கும் நல்லா ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க உங்களுக்கு. ஓகேங்களா? மற்றபடி இந்த வருஷமாட்ட கொஸ்டின் இல்லைங்க. எல்லாம் எதிர்பார்த்த எக்ஸசைஸ் எல்லாம் வந்திருந்தது. ரொம்ப ஈஸின்னு தான் சொன்னாங்க பசங்க. மறக்காமல் உங்களுக்கு கொஸ்டின் எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி கிரேஸ் மார்க் வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு மட்டும் ஒரு டூ மார்க்ஸ் இருக்குதுங்க. அது என்னன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ லைவில் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போது நம்ம ஆன்சர் கீழேயுமே உங்களுக்கு அது கொடுத்துருக்கிற சுட்டி காட்டி இருக்கிற எந்த கொஸ்டின்னு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேங்க. அதே மாதிரி பயிற்சியிலேருந்து எத்தனை சம், எக்ஸாம் எத்தனை சம் நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கலாங்க. இதை இந்த வீடியோவில் இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது ஒரு பயிற்சி சம்முங்க. டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஒரு எடுத்துக்காட்டு பத்து புள்ளி ரெண்டு கேட்டிருந்தாங்க. இவ்வளோதாங்க. ஒய் ஈக்குவல் டு எம்எக்ஸ் ஆதி வழியாக செல்லும் நேர்கோட்டின் சமன்பாடு. ஒய் டேஸ் ஒரு பேராமீட்டர் இருக்கிறங்காட்டி ஒரு டைம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி அதை கொண்டு போய் எம்முக்கு பதிலாக சப்ஸ்டிட் பண்ணால் முடிஞ்சுதுங்க. ரொம்ப ஈஸியாக கேட்டிருந்தாங்க. பயிற்சி லெவன் பாயிண்ட் ஒன்லேருந்து உங்களுக்கு இது கேட்டிருந்தாங்க. இதாங்க தமிழ் மீடியத்துக்கு கரெக்டாக இருக்குதுங்க. இங்கிலீஷ் மீடியத்துக்கு தான் மாஸ் ஃபங்க்ஷன் கேட்டங்காட்டி உங்களுக்கு க்ரியேட்டிவ் கொஸ்டின் இருந்தாலும் கொஸ்டினே தப்புங்க. ஏன்னா இங்கே இன்டர்வல் வந்து கண்டினியூஸாக கொடுத்துட்டாங்க. கொஸ்டின் தவறு. அதனால் இங்கிலீஷ் மீடியத்துக்கு டூ மார்க் கன்ஃபார்மாக கிடைக்குங்க கிரேஸ் மார்க். டுவெண்ட்டி சிக்ஸ் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றுலேருந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் டுவெண்ட்டி செவன் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டுலேருந்து கேட்டிருந்தாங்க. ரேங்க் டூ வருங்க. டிட்டர்மெண்ட் கண்டுபிடிச்சிங்கன்னா two cross two minor matrix வந்து உங்களுக்கு not equal to zero ஆயிரும். டுவெண்ட்டி எயிட் பயிற்சி நைன் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து ரிடக்ஷன் ஃபார்முலாவிலேருந்து கேட்டிருந்தாங்க. டுவெண்ட்டி நைன் எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி முப்பத்தி மூணு லிமிட் சம்முங்க. ஈஸியான சம்மு. ஒரு டைம் எல்ஹோபிட்டல் ரா யூஸ் பண்ணி போடலாம். முப்பதாவது கொஸ்டின் க்ரியேட்டிவாக இருந்தாலுமே டிட்டர்மெண்ட் கண்டுபிடிச்சிங்கன்னா ஜீரோ ஆச்சுன்னா கோ பிளானர்னு சொல்லிடலாங்க. அடுத்து த்ரீ மார்க் எடுத்துட்டிங்கன்னா தேர்ட்டி ஒன் எடுத்துக்காட்டு சம், தேர்ட்டி டூ எடுத்துக்காட்டு சம், தேர்ட்டி த்ரீ பயிற்சி சம்முங்க. இது உங்களுக்கு ஜீரோ ஆகுங்க. ஈஸியாக நீங்கள் போட்டலாம். இப்போ ரெண்டு விதமாக போடலாம். அடுத்து யூலர்ஸ் தியரத்தின் அடிப்படையில் டிகிரி மட்டும் சொல்லிவிட்டு எடுத்து அந்த யூலர்ஸ் தியரத்தை அப்ளை பண்ணிங்கன்னா போதுங்க. பயிற்சி சம்மு. பயிற்சி செவன் பாயிண்ட் எயிட்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அப்புறம் தேர்ட்டி சிக்ஸ்த் கொஸ்டின் பயிற்சி நைன் பாயிண்ட் த்ரீலேருந்து கேட்டிருந்தாங்க. இது காஸ் சைனுக்கு மாற்றிட்டும் போடலாம், இல்லை இப்படியே காட்டுன்னு மாற்றிட்டு ரெண்டை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பை பை எயிட் வந்துடும். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாலுலேருந்து முப்பத்தேழாவது கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. முப்பத்தெட்டு வந்து எடுத்துக்காட்டு பத்து புள்ளி பதினொன்று. முப்பத்தொம்பதாவது கொஸ்டின் பயிற்சி பதினொன்று புள்ளி ரெண்டுலேருந்து எடுக்கப்பட்டிருந்ததுங்க. நாற்பதாவது கொஸ்டின் க்ரியேட்டிவாக இருந்தாலும் கொஞ்சம் இந்த ப்ராப்பர்ட்டி மட்டும் ஞாபகம் வச்சுருந்தா உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். அதாவது தியரம் ஒன் ஒன் பாயிண்ட் நைன்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி ஞாபகம் வச்சுருந்தா ஆர்டர் வந்து என் வந்து த்ரீன்னு சொல்லி போட்டிங்கன்னா ஒன் வந்துருங்க.
ஈஸியாக தான் இருந்தது. நிறையா பேர் போட்டிருந்தாங்க. இல்லை ரெண்டு டைம் அஜியை அஜியை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு மறுபடியும் அஜியை கண்டுபிடிச்சி டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாலும் வருங்க. சரிங்க, ஃபார்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட்டு எடுத்துக்காட்டு செம்மாக இருந்துங்க செவன்த் சாப்டர். அதில் அல்லது கொஸ்டின் எடுத்துக்காட்டுங்க, ரெண்டுமே எடுத்துக்காட்டுலேருந்து கேட்டிருந்தாங்க. ஃபார்ட்டி டூவில் ரெண்டுமே எக்ஸசைஸ் செம்முங்க. ஒன்று லெவன்த் சாப்டர்லேருந்தும் ஒன்று செகண்ட் சாப்டர்லேருந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். அதே மாதிரி ஃபார்ட்டி த்ரீ கொஸ்டின் வந்து பயிற்சி செவன் பாயிண்ட் ஒனில் எட்டாவது செம்மாக இருந்தது கேட்டிருந்தாங்க. இது நம்ம எதிர்பார்த்தது எல்லாம் இதை எழுதியிருப்பாங்க. சைன் ஆல்பா மைனஸ் பீட்டா வந்து எல்லாம் அட்டன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு எடுத்துக்காட்டு செம்மாக அமைந்திருந்தது, ஈஸியாகவும் இருந்திருக்கு. அப்புறம் உங்களுக்கு ப நாற்பத்தி நாலாவது கொஸ்டின்னு இது பயிற்சி அஞ்சு புள்ளி அஞ்சுலேருந்து கேட்டிருந்தாங்க. த்ரீ ரூட் த்ரீ ஆன்சர் வரும். அப்புறம் அது அல்லது கொஸ்டின் வந்து பயிற்சி டென் பாயிண்ட் செவன்லேருந்து கேட்டிருந்தாங்க, லீனியர் ஈக்குவேஷன்லேருந்து. அது கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்ததுங்க, போட்டிருப்பீங்க. அடுத்தது ஃபார்ட்டி ஃபைவ்ல ஏ பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் எயிட்லேருந்து கேட்டிருந்தாங்க. இது எதிர்பார்த்த எக்ஸசைஸ் தாங்க டென் பாயிண்ட் எயிட்டு. அதில் அல்லது கொஸ்டின் கிரியேட்டிவ் கேட்டிருந்தாங்க. இது கண்டைனிங் அப்படின்னா இதுலேயும் கொஞ்சம் ஒரு கொஸ்டினில் மிஸ்டேக் இருக்குதுங்க. என்ற கோட்டை உள்ளடக்கியதும் தமிழ் மீடியத்தில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் மீடியத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா find vector and Cartesian equation of the plane containing அப்படின்னு மட்டும் கொடுத்துட்டான். கண்டைனிங் the line அப்படிங்கிற வேர்டு இங்கே மிஸ்ஸிங்க. இது கொடுக்க மாட்டாங்க, கிரே கிரேஸ் மார்க்கு இருந்தாலும் வாய்ப்பு இருக்குதுங்க. இது கொஸ்டின் மீனிங்லெஸ்ஸாக இருக்குதுங்க. அதனால வரி கிரேஸ் மார்க் கொடுக்கணும் அப்படிங்கிறது எனது இது. தமிழ் மீடியத்துக்கு கரெக்டாக இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் தப்பாக ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க. க்ரியேட்டிவாக இருந்தாலுமே க்ரியேட்டிவு. அப்புறம் ஃபார்ட்டி சிக்ஸில் ஏ வந்து எக்ஸாம்பிள் நைன் பாயிண்ட் ஃபார்ட்டி நைன்லேருந்து கேட்டிருந்தாங்க, பை ஏபின்னு வரும். அதில் பி கொஸ்டின் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வெர்டெக்ஸ் ஃபோக்கஸ் டைரக்ட்ரிக்ஸ் கேட்டிருந்தாங்க. பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டுலேருந்து எடுத்திருந்தாங்க. ஃபார்ட்டி செவன்த் கொஸ்டின் வந்து எக்ஸாம்பிள் டுவெல் பாயிண்ட் நைன்டீனாக லாஸ்ட் எக்ஸாம்பிளாக கொடுத்துருந்தாங்க. அது ப்ராப்பர்ட்டி பயன்படுத்தியும் போடலாம், இல்லை ட்ரூத் டேபிளும் போடலாம். மொட்டையாக தான் கேட்டிருக்கிறாங்க கொஸ்டின். இது உங்களுக்கு கிராமர் ரூல் படி போடலாங்க. ஒன் த்ரீ த்ரீன்னு வந்திருக்குங்க ஆன்சர். சரிங்க, இதனுடைய டீட்டெயில் ஆன்சர் கீ ஸ்க்ரீனில் மெதுவாக அப்படியே ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன், நிறுத்தி வச்சு பார்த்துங்க. நன்றிங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நிறுத்தி வச்சு பின்னாடி வருதுங்க, இதை தொடர்ந்து பாருங்கள்.